சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் வரும் 10ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் இன்றும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி, காரைக்காலில் இன்று மிக கனமழைக்கும் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. தமிழ்நாட்டில் நாளைக்கு, அதாவது 9th January 2024 கனமழை பொழிய போவதாக வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக எந்த பகுதிகள் அப்படின்னா கடலோர மாவட்டங்கள். இன்றைக்கே வந்து நிறைய கடலோர மாவட்டங்களுக்கு லீவு வந்து கொடுத்துருந்தாங்க. செங்கல்பட்டு, கடலூருக்கெல்லாம் பள்ளிகள் கொடுத்துருந்தாங்க. நாளைக்கு சென்னைக்குமே வந்து கனமழையான பெய்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அந்த மேப் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுது, சென்னையிலேருந்து அப்படியே அந்த நாகப்பட்டினம் வரைக்கும் எல்லாமே ஹெவி ரெயின், வெரி ஹெவி ரெயின்க்கு உண்டான அந்த எல்லோ வார்னிங், அதே மாதிரி ஆரஞ்சு வார்னிங்கும் நமக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட். குறிப்பாக நீங்கள் வந்து இந்த கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் நேற்று எந்த டிஸ்ட்ரிக்ஸ்க்கு கொடுத்துருந்தாங்களோ அதே தான் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கி என்ன உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து லீவ் கொடுக்கணுமா அப்படின்னா அதையும் பார்த்து ஆலோசனை பண்ணி கொடுங்க. மக்களையும் வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக நம்ம வந்துட்டு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுமோ அதெல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அமைச்சர் KKSSR Ramachandran அவர்களே வந்து பொறுப்பு அமைச்சராக வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு பயங்கரமான மழை வந்து 10ஆம் தேதி வரைக்கும் இருக்க போவதாக இப்போ நியூஸ்லையும் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த அளவில் ரிவிஷன் எக்ஸாம்லாம் போயிட்டுருக்கே ப்ரோ அப்படின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஏதாவது டிஸ்ட்ரிக்ஸ்க்கு லீவ் சொன்னாங்கன்னா அந்த ரிவிஷன் எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணிவிடுவாங்க. பட் எனிஹவ் நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா ஏதாவது நாளைக்கு எக்ஸாம் இருந்தால் பட் நீங்கள் அது படிச்சுட்டு தான் ஆகணும். ஏன்னா ஷுவராக நமக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா கலெக்டர்ஸ் வந்து மெயினாக நைட்டு பெய்யும், காலையில் சில இடங்களில் பெய்யாது. அதனால் அதை வானிலை ஆய்வு மையம் அவங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணிக்கிட்டு காலையில் பெய்யுமா, அந்த குறிப்பாக அந்த 7 to 9 அந்த டைமில் பெய்யலை அப்படின்னாலே நமக்கு அதுக்கப்புறம் பெஞ்சா பிரச்சனை இல்லை, ஸ்கூலில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த 7 to 9 அந்த டைமில் வந்து பெய்யுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட்டுருவாங்க. அதே மாதிரி ஸ்கூலில் தண்ணி வந்து தேங்கி இருக்குது, அது அதிகப்படியாக இருக்குது அப்படின்னா அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட்டுருவாங்க. ஸோ இதை ஆலோசனை பண்ணி கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நைட் இல்லை நாளைக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங் நமக்கு நியூஸ் வரும் அப்படின்றது எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வந்த உடனே வந்து அப்டேட் பண்ணுறேன். That's it. Thank you.